மின்னும் காட்டில் லாலி மகிழ்ச்சியுடன் எழுந்தாள். பறவைகளுடன் பாடினாள் லாலி. மலர்களும் நடனமாடின. பின்னிக்காக ஒரு ஒளிரும் பூவை எடுத்தாள் லாலி. பின்னி மகிழ்ச்சியுடன் பூவை அணைத்துக் கொண்டான். ஃபெலோ தூரத்திலிருந்து பார்த்துக் கொண்டிருந்தான். அமைதியாக ஒதுக்கப்பட்டதாக உணர்ந்தான். சிரித்துக் கொண்டே கையசைத்து ஃபெலோவை தங்களுடன் சேர அழைத்தாள் லாலி. லாலி, பின்னி மற்றும் ஃபெலோ மகிழ்ச்சியுடன் ஒன்றாக நடந்தனர். பெரிய மரத்தின் அடியில் ஒளிரும் இதய இலையை கண்டார்கள். இலையை எடுத்து காட்டை ஒளியால் நிரப்பினாள். இந்த இலை அன்பினால் ஆனது என்று பெரிய மரம் சொன்னது. இலை காற்றில் ஒளிரும் இதயங்களாக பிளந்தது. ஒவ்வொரு இதயமும் உள்ளுக்குள் அன்பினால் அவர்களை தொட்டது. மரத்தடியில் அவர்கள் அன்புடன் அரவணைத்தனர். ஒவ்வொரு நாளும் அன்பை பரப்புவோம் என்றாள் லாலி. பின்னி ஃபெலோவை எழுப்ப உதவினார். அவர்கள் ஒன்றாக சிரித்தனர். ஃபெலோ ஒரு வெட்கப்பட்ட புன்னகையுடன் பெர்ரிகளை பகிர்ந்து கொண்டார். மழையின் போது அவர்கள் ஒரு பெரிய இலையின் கீழ் அரவணைத்துக் கொண்டனர். அவர்கள் பல சிறிய அன்பான செயல்கள் மூலம் அன்பை காட்டினர். அவர்கள் அன்பால் மரம் ஜொலிக்கத் தொடங்கியது. அவர்கள் என்றும் நண்பர்களாக இருப்பதற்கு உறுதி செய்தனர். கருணை மற்றும் அக்கறை மூலம் பகிர்ந்து கொள்ளப்படும் போது அன்பு வளரும்.